சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் துணையின் இல்லத்தில் என்ன நடக்கப் போகிறது என்பதை இப்பொழுது உன்னிடம் அவசரமாக கூற வந்தேன். உன் துணையின் இல்லத்தில் மங்கள வாத்தியங்கள் முழங்கப் போகிறது. மங்களகரமான நிகழ்வுகள் உன் துணையின் இல்லத்தில் நடக்கப் போகிறது. ஆச்சரியமாக கேட்டுக்கொண்டு இருக்கிறாயே, உன் துணையின் இல்லத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்க ஆரம்பமாகிவிட்டது. அப்படி என்றால் என்ன சாயப்பா என்று கேட்கிறாயா குழந்தைக்கு? உன் வாழ்க்கையிலும் சுப நிகழ்ச்சி ஆரம்பமாக போகிறது. உன் துணையின் இல்லத்தில் நடக்கப் போகும் இந்த மங்களகரமான விசேஷத்தில் நீயும் கலந்துக்கப் போகிறாய். உன் வாழ்க்கையும் மங்களகரமாக மாறப்போகிறது. சாயப்பா, என்னை பிரித்து வேடிக்கை பார்த்தவர்கள் நிம்மதியாக இருக்க வேண்டுமா என்று நீ கேட்டால், அங்கு அவர்கள் இல்லம் நிம்மதியாக இருந்தால் மட்டும்தான் உன் வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும். அப்படி இருக்கும் பொழுது உன் துணையின் இல்லத்தில் பழைய நினைவுகள் இப்பொழுது அகற்றி இப்பொழுது உன் மீதான அன்புகள் வந்துவிட்டது. உன் மீதான பெருமிதம் கொண்டு இந்த விசேஷ நாட்களில் உன்னையும் அவர்கள் இல்லத்திலும் குடும்பத்திலும் நினைத்து அழகு பார்க்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறார்கள். இதனால் தான் அவர்களின் மனமாற்றத்தை அவர்கள் இல்லத்தில் மங்கள நிகழ்வுகள் நடந்து கெட்டி மேளம் கொட்டப் போகிறது. உன் வாழ்க்கையில் ஒரு மங்களகரமான நிகழ்வுகள் இனி தொடங்கப் போகிறது. உன் மீதான நல்ல அபிப்பிராயம் வந்து உன்னை தன் வாழ்க்கையில் இணைத்து உனக்கு இனி சந்தோஷங்களை கொடுக்க வேண்டும் என்று அந்த குடும்பம் தீர்மானித்து விட்டது. இப்பொழுதுதான் அவர்களுக்கும் நல்ல காலம் தொடங்கிவிட்டது. அதனால் தான் அவர்கள் இல்லத்திலும் கெட்டிமேளம் கொட்டப் போகிறது. நாதஸ்வரங்கள் முழங்கப் போகிறது. அந்த விசேஷத்தில் நீ கலந்து கொள்ளும் பொழுது உன் துணையிடம் நீ மன மகிழ்ச்சியோடு இருப்பாய். அந்த நாளில் தான் அவர்கள் இல்லத்தில் இந்த சுப காரியங்கள் நடக்கும். உன் பிராப்தம் உன் பாதம் எடுத்து வைத்த அடுத்த நொடித்தான் அவர்கள் இல்லத்தில் சுப நிகழ்ச்சி நடக்கப் போகிறது. அவர்களுக்கு வந்த கஷ்ட காலம் நீங்க வேண்டுமானால் அவர்கள் இல்லத்தில் நீ அடியெடுத்து வைக்க வேண்டும் என்று அவர்கள் மனதில் நான் பேசினேன். அந்த காரியத்தினால்தான் உன் பாதங்கள் அவர்கள் இல்லத்தில் பட்டவுடன் சுப காரியங்கள் நடக்கப் போகிறது. உன் வாழ்க்கையும் செழிப்பாகப் போகிறது. இனி உன் துணை வாழ்நாளில் ஒரு நிமிடம் கூட உன்னை விட்டு விலக மாட்டார். உன்னையே சுற்றி சுற்றி வரும் உன் துணையை பார்க்க நீ தயாராக இரு. எப்பொழுதும் வாழ்க்கையை பற்றிய அலட்சியம் வந்துவிட்டாலே அந்த இடத்தில்தான் பிரச்சனைகள் வரும் என்று தெரிந்து கொள். எப்பொழுதும் விழிப்புடன் இருந்து குடும்பத்தை நடத்த கற்றுக்கொள். உன் துணை உன்னை வந்து அழைத்துச் செல்வார். நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.